இந்த அண்ணா வந்து விவசாயத்தை வந்து பெரிய அளவில் இருந்து செய்கிறார். உண்மையிலே சொல்ல போனால் வந்து நாங்கள் வந்து கடல் மாதிரி இருக்குது, பார்க்க போனால் கடல் மாதிரி எங்கே பார்த்தாலும் பயிர்கள் இருக்குது.
தை மாசத்துல கூடுதலாக தையிலிருந்து மாசிக்குள்ள வெங்காயம் நடுக செய்கிறோம், கூடுதலாக பணப்பயிர்ன்னு சொல்லி.
ஆ
பேந்து நெல் அதுக்கிடையில அறுவடை முடிச்சு கொண்டுதான் பயிரிடுறோம்.
ஆ
ஆனா பேந்து திருப்பி சிறுதானியங்களை விதைக்கிறோம். பேந்து திருப்பியும் பூசணிகளோ மரக்கறி பயிர்களோ அதுகளை நட்டு கொண்டிருக்கிறது. மற்றது நீண்ட கால பயிர்களையும் பராமரிக்கிறேன் பராமரித்து கொள்ளுவோம்.
இந்த பகுதியில் இங்கே பாருங்கோ, கண்ணு கட்ட தூரம் வரைக்கும் நிறைய பயிர்கள் வச்சிருக்குது. அதை விட நிறைய பயிர்கள் வைக்கிறோக்கு ஆயத்தம் நடக்குது. சில சில இடங்களை பார்த்தா தெரியும் உங்களுக்கு, எல்லாம் உழுது விட்டு பாத்தியெல்லாம் கட்டி இருக்குது.
இது இங்க வந்து எங்கட யாழ்ப்பாணத்திலேயும் வடமராட்சியிலேயோ கூடுதலாக உணவா உண்றதுன்ற வீதத்தை விட இது அந்த கேக்களுக்கு பாவிக்கிற ஜெலிகள், மனுஷர்களுக்கு பாவிக்கிற ஜெலிகளுக்கு அந்த இந்த பூசணிக்காயிலிருந்து அதை ப பதினெட்டு பயன்படுத்தினோம்.
ஆ ஆ
சில சில கம்பெனிகள் வந்து எடுத்து
ஆ அப்படியா?
இது எள்ளு பூத்து இருக்கு இப்ப.
இது எள்ளோ?
ஓம் ஓம்.
இந்த இதை நான் முதல் முறையாக பார்க்குறேன். நெல் பூக்கொண்ட மாதிரியே இருக்குது.
ஓ
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சீலன், இது எஸ்பி சீலன் விளாக்ஸ். இந்த வீடியோ நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், மிகப்பெரிய ஒரு உழைப்பாளி கோடீஸ்வரன் சொல்லலாம், அவரை தான் பார்க்க போகிறோம். இப்போ நான் நிற்கிற இடம் இலங்கையில யாழ்ப்பாணத்துல குடத்தனை என்று சொல்ற பகுதியில் நிற்கிறேன். இந்த பகுதியில நாதன் என்று சொல்ற ஒரு அண்ணா இருக்கிறார். இந்த அண்ணா சொல்ல போனால் விவசாயத்துல மிகப்பெரிய ஒரு புரட்சியை செஞ்சு வரார். என்னென்னு பார்க்க போனால் மிகப்பெரிய ஒரு தோட்டம், அதை வந்து அளவு கணக்கு சொல்லவே முடியாது. கண்ணு கட்டுற தூரம் வரைக்கும் நிறைய பயிர்கள் இருக்கிற மிகப்பெரிய ஒரு தோட்டத்துல அண்ணா நிறைய பயிர்கள் வச்சு செஞ்சு வரார். அது மட்டும் இல்லாமல் ஆடு மாடுகளை வளர்த்து வரார். இந்த பகுதியில் பார்க்க போனால் தென்னை மரங்கள், பெரிய தென்னந்தோப்பை வச்சு வளர்த்து வரார். சொல்ல போனால் விவசாயத்திலையும் கால்நடை வளர்ப்புலையும் அண்ணா மிகப்பெரிய ஒரு புரட்சி ஏற்படுத்துறோம்னா சொல்லலாம். அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு நிறைய நிறைய விஷயங்களை செஞ்சு வரார். இப்போ நாங்கள் இந்த பகுதியில் அண்ணாவுடைய தோட்டங்களை சுற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அண்ணா சந்திச்சு கதைக்க போகிறோம். அண்ணா என்னென்ன மாதிரி செய்கிறார், என்னென்ன பயிர்கள் செய்கிறார், அண்ணாவுடைய இந்த தொழில் அனுபவங்களை பற்றி கேட்டு அறிய போகிறோம். சரி உறவுகளை, இதுவரைக்கும் எஸ்பி சீலன் பிளாக்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்க சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க உறவுகளே. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடத்துல இருந்து இந்த பகுதியை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் கண்ணுக்கற்ற தூரம் வரைக்கும் தென்னை மரங்கள் நிற்கிது.
அண்ணாவுடைய இந்த தோட்டத்தில் தென்னை மரங்கள் நிற்கிது. அப்படியே இப்படியே இந்த பகுதியில் இங்கே பாருங்கோ, கண்ணு கட்ட தூரம் வரைக்கும் நிறைய பயிர்கள் வச்சிருக்குது. அதை விட நிறைய பயிர்கள் வைக்கிறோக்கு ஆயத்தம் நடக்குது. சில சில இடங்களை பார்த்தா தெரியும் உங்களுக்கு, எல்லாம் உழுது விட்டு பாத்தியெல்லாம் கட்டியிருக்குது. கடல் போல கண்ணு கட்ட தூரம் வரைக்கும் இந்த இடத்துல அண்ணா விவசாயம் தான் செஞ்சு வாரார். வணக்கம் அண்ணா.
வணக்கம் அண்ணா, சொல்லுங்க.
அண்ணா என்ன பேர்?
அல்வா பிள்ளை சிவலோகநாதன்.
சிவலோகநாதன். ஆ என்னென்னு சொன்னால் வந்து நாங்கள் வந்து இந்த பகுதியில் இன்றைக்கு வந்து தற்செயலாக தான் வந்து உங்களை சந்திச்சது.
ஓம்.
நாங்கள் வேறு இடத்துக்கு வந்து ஒரு ஆள் சந்திக்க அவர் தான் உங்களோட பேரை சொன்னது. நாங்கள் தேடி வந்த நாங்கள் இப்போ இங்கே வந்து பார்க்கும்பொழுது தான் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குன்னு சொன்னால், நீங்கள் வந்து விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு புரட்சியை ஏற்படுத்துங்கன்னு சொல்லி அந்தளவு செய்கிறீங்க.
ஓ,
இப்போ இதை பற்றி உங்களோட அனுபவத்தை நீங்கள் ஆரம்பத்துலேருந்து சொல்லுவாங்க என்னன்னு சொல்லி.
ஆரம்பத்திலிருந்து என்னத்தை சொல்றேன், நாங்கள் இது வந்து நீண்ட காலமாக செய்யணும் எங்களுக்கு ஒரு விருப்பம் இருந்தது.
ஆ
மற்றது நீண்ட கால பயிரும் நாங்கள் வச்சு தென்னையெல்லாம் நீண்ட கால பயிர் வருமானங்கள். அப்போ அதுகளுக்கு கொஞ்சம் எங்களுக்கு முதலீடுகள் கஷ்டமா இருந்திருக்கும் அந்த நேரங்களில். அப்போக்களை கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் செஞ்சிருப்போம். இப்போ இந்த ரெண்டு மாசத்துல கிடைக்கிற பயிர்களும் நட்டு வச்சிருக்கிறோம், ஆறு மாசத்துல அறுவடை செய்கிற பயிரும் வச்சிருக்கிறோம். அப்போ எங்களுக்கு ஏதோ ஒரு வகையில மாற்று திட்டமான முறையில நிதியை வந்து கொண்டு தான் இருக்கும். அதே நேரத்தில் செலவழிச்சு கொண்டு தான் இருப்போம். அதே நேரத்தில் மாடுகளும் கொஞ்சம் வளர்த்து கொண்டு இருக்கிறோம். இங்கே இதே தீவனங்களை நம்பி சாப்பிட்டு அதுகளையும் வளர்த்து கொண்டு இருக்கிறோம் மாறி மாறி. மற்ற ரெண்டு பேருக்கு வேலை வாய்ப்பும் கொடுத்து கொண்டு இருக்கிறோம்.
கிட்டத்தட்ட வந்தோன்னே இந்த நீங்கள் செய் விவசாயம் செய்கிற அந்த இடத்தின் அளவு எவ்வளோ வரும்?
இது கிட்டத்தட்ட நானூற்றி எட்டு பரப்பு லேண்டு இருபத்தி அஞ்சு ஏக்கர்ல இருக்குது.
இருபத்தஞ்சு ஏக்கரில் இருபத்தஞ்சு ஏக்கர்னு சொன்னீங்க உங்களோட சொந்த.
ஆமாம். ஓ, எங்களுடைய சொந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நானும் என் மச்சானுமா இதை காணியை கொள்வனம் செஞ்சேன் நாங்கள்.
ஆ அப்போ அதில் நீங்கள் சொந்தமாக கொள்வனை செஞ்சு இப்போ பார்க்க போனால் கடல் மாதிரி எல்லா இடத்துலையுமே பயிர் செய்கிறீங்க.
ம். ஓ,
இது என்னென்ன அந்த டுவா பூசணி அதில் நார்மல் பூசணி?
இது தம்புள்ளி என்று சொல்றது வெரைட்டி வந்து ராயான்னு சொல்லுவாங்க இனத்தை. ஆனால் இப்போ விளைச்சல் இந்த வீதம் கூட என்று சொல்லித்தான் இதை நடக்க செய்திருக்கிறோம்.
ஆ ஆ
ஹைபிரிட் இனம், நாட்டு ரகம் இல்லை.
எத்தனை கண்டு நிற்கிது?
இதுக்குள்ள கிட்டத்தட்ட முந்நூறுல இருந்து நானூறு நிலையத்துக்குள்ள நிற்கிது.
ஆ இப்போ பொதுவாக வந்தோன்னா இப்போ நாங்கள் நிறைய இடத்துல பார்க்குறோம். நாங்கள் இப்போ பூசணின்னு சொல்கிறத வந்து இப்போ யாருமே மினக்கட்டு தோட்டமாக செய்கிறது ச இந்த ஒரு ஓரமாக சும்மா போட்டு விடுறது.
ஓ, ஆனால் இங்கே வந்து விவசாயமாக நாங்கள் செய்கிறது என்னென்னா நிலப்பரப்பு கூட இருக்குங்கள்ட்ட, மற்றது இங்கே விளைச்சல் இந்த வீதாசாரம் கூட இருக்குது.
ஆ
அதனால தான் கூட இங்கே நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
ஆ இப்போ வந்து என்ன, இதை நீங்கள் வந்து தொடர்ச்சியாக சிறந்த முறை செய்கிறபடியால் இதை பற்றிய விஷயங்களும் நிறைய தெரிஞ்சிருக்கும். இப்போ நாங்கள் வந்து கேட்குற விஷயம் வந்து இந்த பூசணியை பொறுத்த வரைக்கும் வந்து என்ன, இது நீங்கள் நட்டிங்கன்னு சொன்னால் வந்து எத்தனை மாதத்துக்குள்ள இது வந்து பயன் தரக்கூடிய மாதிரி இருக்கு?
ஓமாம். பயன்தாரது வந்து குறைஞ்சது எல்லா மரமும் நாற்பது தொடக்கம் நாற்பத்தஞ்சு நாளையிலிருந்து பூவிலிருந்து காய வர தொடங்கும். எழுபதுலேருந்து எழுபத்தஞ்சு நாளைக்குள்ள காய அறுவடை செய்யலாம்.
ஆ செய்யலாமா? இவருக்கு இந்த நோய் தாக்கம் கொண்டு வரைக்கும் என்ன மாதிரி?
நோய் தாக்கங்கள் வந்து வெப்பநிலை அதிகரிச்சா அந்த சில நேரத்தில் அந்த மஞ்சள் குருத்தன்ற ஒரு நோய் தான் கூடுதலாக தாக்க பார்க்கும்.
ஓ
மற்றும்படி வேற பிரச்சனை அதுக்கு கூடுதலாக அந்த மீன் அமிலம் அப்படியான சில இயற்கை மருந்துகள் இருக்கு எங்கள்கிட்ட.
ஆ
ஈயம் என்ற கரைசல் அதில் நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருந்தா ஓரளவு கட்டுப்படுத்தி கொண்டு இருக்கலாம்.
ஆ அதிகமாக வந்து இப்போ என்னென்ன மாதிரியான சீசனில் என்னென்ன பயிர் செய்கிறீங்க கூடுதலாக?
இப்போ கூடுதலாக வந்து ஜனவரி மாதம் தை மாசத்துல கூடுதலாக தையிலிருந்து மாசிக்குள்ள வெங்காயம் நடுக செய்கிறோம் கூடுதலாக பணப்பயிர்ன்னு சொல்லி.
ஆ
பேந்து நெல் அதுக்கிடையில அறுவடை முடிச்சு கொண்டுதான் பயிரிடுறோம்.
ஆ
ஆனால் பேந்து திருப்பி சிறுதானியங்களை விதைக்கிறோம். பேந்து திருப்பியும் பூசணிகளோ மரக்கறி பயிர்களோ அதுகளை நட்டு கொண்டிருக்கிறது. மற்றது நீண்ட கால பயிர்களையும் பராமரிக்கிறேன்டா பராமரித்து கொள்ளுவோம். மற்றது திருப்பியும் நெல்லைத்தான் கிட்டத்தட்ட ப பத்தாம் மாசத்துக்கு பிறகு பதினோராம் மாதம் ப அளவில் வந்து நெல் திருப்பி விதைச்சு கொள்ளுவோம் நாங்கள்.
ஆ
அப்படியே சுழற்சி முறையிலேயே செய்து கொண்டு தான் இருப்போம். நாங்கள் வேலை தொடர்ந்து மாறி மாறி செய்து கொண்டே இருக்கிறதா எங்களோட வேலை திட்டம்.
இப்போ வருஷத்துல எந்த காலப்பகுதியில் வந்து பார்த்தாலும் ஏதோ ஒரு பயிர் நடந்து கொண்டு இருக்கும் என்ன
ஏதோ ஒரு பயிரில் வேலை இருக்கும். ஆனால் ஒவ்வொரு ஒரு தோட்டத்தில் ஒவ்வொரு ஒரு மாறி மாறி பயிர் வந்து கொண்டே இருக்கும்.
நடந்து கொண்டு இருக்கும் என்ன?
ஓ
இப்போ ஒரே அடியா எல்லா இடத்துலையும் நாங்கள் ஒரே நேரத்தில் பயிர் எதிர்பார்க்கலாம்.
பயிர் எதிர்பார்க்கல. அது என்னென்னா நிலப்பரப்புக்கு ஏற்ற மாதிரி நில அமைப்புக்கு ஏற்ற மாதிரி தான் பயிரிட்டு. எங்கள்கிட்ட மணல் மண்ணும் இருக்குது, களிமண் இருக்குது, விருவாட்டி மண் இருக்குது. அப்போ மண்ணுங்களுக்கு ஏற்ற மாதிரி நீர் எங்களுக்கு நீர் ப குளிர்மைக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் பயிரிட்டு கொண்டிருப்போம்.
ஆ இது மற்ற டுவா பூசணி என்ன?
ஓ இது டுவாய் பூசணிங்க.
ஆ இது வந்து இப்போ என்ன சும்மா சாதாரணமாக எத்தனை வச்சு கட்டு வச்சிருப்பீங்க?
இதுக்குள்ள கிட்டத்தட்ட முந்நூறு நிலையத்துக்கிட்ட இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மீட்டருக்கு ஒரு நிலையம் இருக்குது. கிட்டத்தட்ட மூன்றடியிலே ஒவ்வொரு நிலையம் இருக்குது.
ஆ ஆ இது காயெல்லாம் வந்துட்டு தானே?
காயல் வர தொடங்கிட்டுதோ
ஆ இது வச்சு இப்போ எவ்வளோ காலம்?
இப்போ வச்சு இப்போ இது ஐம்பது நாளை கிட்ட வரும். நாற்பத்தஞ்சுக்கு நாள் கழிஞ்சிட்டு ஐம்பது நாள் வரும்.
ஐம்பது நாள். ஆ இது வந்து இப்போ நீ எத்தனை நாளில் நீங்கள் வந்து இப்போ அறுபது
இது அறுவடை செய்கிறது எழுபது நாளைக்குள்ள அறுவடை செய்யுது. ஆனால் பேருந்து மீது திரும்ப திரும்ப கொடி உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கும் வரைக்கும் காய்ச்சி கொண்டிருக்கும்.
காஞ்சோன் இருக்குமா?
ஓ
இப்போ வந்து இந்த பூசணிக்கும் இந்த மற்ற பூசணிக்கும் இருக்கிற வித்தியாசம் நன்மை என்ன?
ஓ அது வந்து என்னென்னா எங்களோட கோயில் தேவைகளுக்கு அது பெரிய சமையலுக்கு அதுகளுக்கு தான் கூடுதல் அதை பயன்படுத்துவேன்.
ஓ
இது வீட்டு சமையலுக்கு தான் கூடுதலாக பயன்படுத்துவேன். கோயிலுக்கோ இதுகளுக்கு கூடுதலாக பயன்படுத்த மாட்டேன்.
ஆ இப்போ உற்பத்தியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எதுல செலவு கூடவா இருக்குது, இதுல செலவு குறைவா இருக்குது, லாபம்?
எங்களுக்கு அது எப்பன் கூட செலவு முடியும். ஏன்னா அந்த விதை வந்து ஹைபிரிட் விதையை வேண்டோடைய எப்பன் விலை விதையால் கூடுதலான விலையை கூட இருக்குது.
ஓ
இது எங்களுக்கு எப்பன் விதை இந்த விலை விலை வந்து சரி கொஞ்சம் குறைவாக காணப்படுது.
ஆ
அதனால எங்களுக்கு இது எப்பன் லாபம் கூட மாதிரி இருக்குது.
ஆ
மற்றது இதில் வந்து இது இங்கே வந்து எங்கட யாழ்ப்பாணத்திலேயும் வடமராட்சியிலேயோ கூடுதலாக உணவா உண்றதுன்ற வீதத்தை விட இது அந்த கேக்களுக்கு பாவிக்கிற ஜெலியல், மனுஷர்களுக்கு பாவிக்கிற ஜெலியலுக்கு அந்த இந்த பூசணிக்காயிலிருந்து அதை ப பதினெட்டு பயன்படுத்தினோம்.
ஓ ஆ
சில சில கம்பெனிகள் வந்து எடுத்து அது தம்புள்ளைக்கு போனோடனே அங்கேயே முடிக்கணும்.
ஆ அப்படியா?
இல்லாட்டி சில பிரதேசங்களில் வந்து அவை கொள்வனம் செய்து எடுத்துக்கொண்டும் இருக்கணும்.
ஆ இப்போ வந்து என்ன நீண்ட காலமாக அந்த டவுட் இருக்குது, நான் கேட்க நினைக்கிறது. இப்போ நீங்கள் வந்து விவசாயத்தில் கொஞ்சம் சிறந்த முறை நல்ல இதாக இருக்குங்க கேட்குறேன் நான். இது வந்து டுவா பூசணின்னு சொல்கிற பேர் வர்ற காரணம்
பேர் காரணம் இதுகளெல்லாம் வெளிநாட்டு இனங்கள்லாம், எங்கட ஸ்ரீலங்காவின் இனங்கள் இல்லை இது.
இது.
ஓ இப்போ எங்கட ஸ்ரீலங்கா இனங்களை கனவேர் அழிய விட்டுட்டினோம், அதை பாதுகாக்காமல் தவற விட்டுட்டினோம். திணைக்களங்களும் அதை பாதுகாக்காமல் விட்டுட்டினோம்.
ஆ
அப்போ நாங்கள் இன்னும் ஒரு நாட்டை இருந்தால் அந்த விதையை வேண்ட வேண்டிய ஒரு நிலைக்கு வந்திருக்கிறோம்.
ஆ
ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டான் இந்த லேண்டை வேண்டாம். நான் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு இந்த விவசாயத்தில் ஈடுபாடு.
ஒரு
ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பதினெட்டாம் ஆண்டு கால பகுதியில் இந்த காணியை வேண்டி செய்ய தொடங்கினாங்க.
ஆ அப்படியா? இப்போ வந்துன்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரி ஒரு ஐடியா வந்தது இப்படி நீங்கள் ஒன்று செய்யணும்னு சொல்லி ஒரு?
பொதுவாக நான் இந்தியா வேளாண் துறைகளோட ஈடுபாடு கூட அவை இந்த அந்த நேரடியாக அப்போ க கல்வியும் பெற்றிருக்கிறேன். அதோட அதை எப்படி பயன்படுத்தலாம் என்று சொல்லித்தான் அப்படி ஒருங்கிணைஞ்ச செயல்பாடு ஒன்று செய்வோம் என்று விருப்பமாக இருந்தது அந்த நேரத்தில்.
ஆ கூடுதலாக வந்து பார்க்க போனால் இப்போ நாங்கள் பார்த்த மட்டும் இந்த கவுப்பி பயறு அதை விட எள்ளு எல்லாமே இருக்கு. என்ன இது இந்த போகத்துக்கு இதுதான் செய்யலாம். இப்போ இதை விட மற்ற காலப்பகுதியில் வந்தால் நீங்கள் கூட வந்து வெங்காயம் செய்கிறீங்க என்ன?
வெங்காயம் இப்போ கிட்டத்தட்ட ஆறாம் மாதம் முடிய வெங்காயம் செய்ய திருப்பி ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஓ
அது ஆறாம் மாதம் வரைக்கும் மரக்கறி பயிரிட்டு கொண்டிருப்போம். இப்போ இந்த எட்டாம் மாதம் வரைக்கும் பயிர் நட்டு கொண்டிருக்கலாம்.
ம்
எட்டாம் ஒன்பது பத்துக்கு பிறகுதான் நாங்கள் கூடுதலாக அந்த நெல் விதைச்சாதான் இங்கே எங்கள்கிட்ட நெல்லும் தென்னையும் மாட்டு வேலையுமாக தனியாக கொஞ்சமாக வேலை திட்டமாக இருக்கும். ஒரு ரெண்டு மாதம் தான் அப்படி இருக்கும்.
ஆ
மற்றும்படி முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் வேலையாக தான் இருக்கும். எங்களுக்கு வேலை இல்லாமல் இருக்காது.
ஆ இது என்ன கவுப்பியோ?
ஓமண்ணே கவுப்பி
என்ன சொன்னால் வந்து இப்போ நாங்கள் வந்து கூடுதலாக வந்து இப்போ நாங்கள் இதுக்கு முதல் வந்து இப்போ வெங்காயம் மிளகான்னு சொல்கிற வந்து நிறைய இடங்களை பார்த்துருக்கிறோம்.
ஓமாம்
இந்த கவுப்பி உற்பத்தி என்று சொல்கிறது மற்ற இந்த பயறு இதெல்லாம் வந்து நாங்கள் குறைவு பார்க்குறது.
சிறுதானியங்கள் ஓ
இந்த கொடுத்துற பகுதியில் இந்த கவுப்பி மற்றது வந்து பயரும் செய்கிறது என்ன கூட என்ன.
பயிரும் செய்கிறோமோ.
இப்போ இது வந்து என்ன வேணும் நீங்கள் வந்து இப்போ சொல்லுங்க.
இதை நாங்கள் கூடுதலாக நெல்லை அறுவடை செஞ்சு முடிய விதைச்சு உழவு செய்கிறது தான் தனியாக.
ஓ
மழையின் வீழ்ச்சிக்கு ஏற்ற மாதிரி எங்களுக்கு பயிர் வரவு கிடைக்கும்.
ஆ
மற்றபடி மருந்தோ உரமோ இந்த பாவனையும் எங்களுக்கு இதுக்கு தேவையில்லை.
இது இது தேவை இல்லையோ?
ஆ மருந்து உரம் ஒன்றுமே இல்லை. இது
என்ன காரணம் என்ன இப்போ நோய் தாக்கம் வரான்றீங்களோ?
நோய் தாக்கத்துக்கு வந்து இப்போ வறண்ட காலம் தானே, அப்போ பெருசாக தாக்காது.
ஓ
மற்ற சிறுதானியத்துக்கு பெரிய அளவில் நோய் தாக்கம் பாரதின்ற வீதம் குறைவு. அது இந்த ஈரப்பதத்திலேயே இது வந்து கொள்ளும் உங்களுக்கு.
ஆ அப்படி. இப்போ இது நீங்கள் இறைக்கிற என்ன மாதிரி?
ம் ஈரப்பே செய்கிற இல்லை, தனியாக மழையை நம்பியே வந்து கொண்டே வாழுது இது.
ஆ இறைப்பு செய்யாமல்
ரெப்பொண்டுமே செய்கிற இல்லை. நெல்லை வெட்டி போட்டு விசிறி போட்டு டிராக்டரால் உழவு செய்து விட்டுருக்கிறோம். அவ்வளவு தான் இதுக்கான வேலை திட்டம்.
ஆ இப்போ இதுக்கு வந்து நோயன்னு சொல்லி பெருசாக வார இல்லை.
நோயண்ட பிரச்சனை இல்லை. அந்த பூக்குற நேரங்களில் கொஞ்சம் பூச்சி வருமே ஒழிய அது காயாக்கிட்டேன்டா அது பிரச்சனை இல்லை. மருந்து எல்லாத்துக்கும் பாவிக்கணுமென்ற தேவையில்லை.
ஆ அப்படியா?
இயற்கையான முறையிலேயே காய் கட்டாயம் பெறத்தானே வேணும். மரம் பூத்தால் காய் வந்து தானே ஆகும்.
மரக்கறி பயிர்னு சொல்லிக்க என்னென்ன பயிர் செய்கிறீங்க கூடுதலா?
மரக்கறி பயிர் மரக்கறி பயிர் கூடுதலாக பூசணி நடுறது, வெண்டி நடுறது.
ஓ
இப்போ வெண்டி இப்போ இந்த கிழமை நடுக செய்ய போகிறோம்.
ஆ வண்டி
மிளகாய் கண்டு நடுக செய்வோம். அப்போ மாறி மாறி எல்லா பயிருமே செய்து கொண்டு தான் இருப்போம்.
எல்லா பயிரும் வந்து என்ன?
உங்களோட வேலைகளை இந்த சீசனுக்கு செய்ய வேண்டிய பயிரை செய்வோம்.
ஆ அப்படியா? இப்போ
எங்களை கஷ்டம் என்று செய்ய விட மாட்டோம்.
ஆ
எங்க இந்த சீசனுக்கு செய்ய வேண்டிய பயிரை செய்து கொண்டு தான் இருப்போம்.
ஆ அப்படியா? இப்போ நீங்கள் என்ன இப்போ வேலையாக்களை வச்சுக்கிறீங்களோ?
வேலையாக்கள் எங்களோட இங்கே ரெண்டு வேலையாக்களை பெர்மனெண்ட்டாக வச்சிருக்கிறோம். இன்றைக்கு வெளி வேலை வெளியாள் இடத்துல அலுவலுக்கு போயிட்டுனா என்னாக்களை காட்டுவோம்.
ம்
ரெண்டு பேர் டெய்லி வேலைக்கு வச்சிருக்கோம். அதை விட நாங்கள் நான் மச்சான் ரெண்டு ரெண்டு மூணு பொடியங்கள்லாம் வந்து வேலை செஞ்சு கொண்டே இருப்போம்.
ஆ முழு முழு நேரமாக நின்று செய்வீங்க எல்லாம் என்ன?
வேலை செய்யாமல் இருக்கிறேன். ஓ தனியாக செய்யலாதானே, இவ்வளோ பரப்பில் வேலை செய்யலாதானே.
ஆ சரி. ஓ ஓ ம்
இது ஒரு புள்ளி இனம்.
ஓ
இது வந்து சுவக்ரீன் என்று சொல்லுறது.
ஆ
இது வந்து இந்த எங்களோட மாட்டுகளுக்கு சத்தான உணவுக்காண்டி தான் இதை விதைச்சிருக்கிறோம்.
ஆ
இது கொஞ்சம் நீர்ப்பாசனம் செய்யணும். ஆனால் இங்கே எங்களோட ஈரப்பதம் கூடுதலாக இருக்கிறபடியாக நீர்ப்பாசனம் தேவைப்பட இல்லை.
ஆ
இதை வந்து நாங்கள் வெட்டி பதினெட்டு வச்சிருந்தால் இப்போ மாடு வைக்கல் மாதிரி சாப்பாடு இல்லாத நேரங்களில் சாப்பாடு கொடுக்குறதா இருக்கும். மாட்டுக்கு பச்சையத்தன்மை கூடுதலாக இருக்குது.
ஆ
ஒரு சோளத்தின் கூடின சத்தை இது பற்றி கொள்ளலாம்.
ஆ அப்படியா? அந்த மாடுகள் சாப்பிட்ற புல்லுன்ற இது அங்கிட்டு போரு.
இது இதுல கன விரட்டி இருக்குது. இது கிரீன் சோரன்னு சொல்லி ஒரே ஒரு இனம்தான் இது.
ஆ அப்படியா?
இந்த விதை விதைச்சு தான் அறுவடை எடுக்கிறது. விதையாக வேண்டி நாங்கள் விதைச்சு தான் அறுவடை எடுக்கிறோம்.
ஆ அந்த மாதிரியா?
ஓ
இப்போ இதுக்கு வந்து என்ன தண்ணி இறக்க தேவையில்லையோ?
தண்ணி இறைச்சா நல்லது. ஆனால் இப்போ எங்களுக்கு இங்கே மழை அடிக்கடி பெய்து கொள்றதால நாங்களை தண்ணி இறைக்க செய்ய இல்லை.
இவளுக்கு வந்து நோய் தாக்கம்னு சொல்ற பெருசா வராது என்ன?
நோய் தாக்கங்கள் இல்லை. இதுகளெல்லாம் இயற்கையை நம்பி வாழ்கிற மரங்கள் தான் கூடுதலாக.
இயற்கை என்ன மருந்து சில ஒன்றுமே தேவையில்லை என்ன?
மருந்துகள் ஒன்று இப்போ எங்கள்கிட்ட தொண்ணூறு விதமான பயிர் இங்கே இயற்கையை நம்பி இந்த வெங்காயம் ஒன்று தான் நாங்கள் இப்போ ரசாயனத்தை பயன்படுத்தி அதிலேயே நாங்கள் தோல்வி கண்டு கொண்டு தான் இருக்கிறோம். வெற்றி அடைய இல்லை.
ஆ
இயற்கையெல்லாம் நாங்கள் கூடுதலாக வெற்றி அடைகிறோம் என்று தான் சொல்லணும். ஏண்டா இப்போ உள்ள நிலவரத்தில் ரசாயனம் பெருசாக வெற்றி அடிக்காத மாதிரி தெரியல எங்களுக்கு. இயற்கையில தான் கூடுதலாக நன்மை அளிக்கிற மாதிரி தெரியுது. இது பயறு.
பயறு.
ம்
ஆ பயறு கவுப்பி உளுந்தெல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும் என்ன?
ஓ இது ப பயறு
இப்போ இதுவும் வந்து என்ன கிட்டத்தட்ட கவுப்பி மாதிரி தானோ?
கவுப்பி மாதிரி தான் விதைச்சி இருக்கிறோம். மழையை நம்பி வந்து கொண்டிருக்குது. காய்க்க தொடங்கிட்டு இன்னும் ஒரு பத்து நாளைக்குள்ள காய் அறுவடை செய்ய வேணும்.
இப்போ பொதுவாக வந்து கவுப்பி பயிரெல்லாம் வந்துன்னா இப்போ நீங்கள் நட்டு எவ்வளோ காலத்துக்குள்ள இப்போ எல்லாம் காய் வந்து நீங்கள் அறுவடை செய்கிற மாதிரி இருக்கு?
ஒரு எழுபது நாளைக்குள்ள காய் அறுவடை செஞ்சு எல்லாம் முடிச்சிடுவோம். பேருந்து இதை மாட்டுக்கு தீவனமாக்கி போடுவோம். நாங்கள் இதை சாப்பிட்றதுக்கு கொடுத்துருவோம். தடிகள் இதைகள் எல்லாத்தையும் காயில ஆஞ்சி முடிய எங்களோட மாடுகளுக்கான உணவாகத்தான் இது இருக்கும் கடைசியில்.
ஓ ஆ ஆ அப்படியா?
இது எள்ளு பூத்து இருக்கு இப்போ.
இது எள்ளோ?
ஓம் ஓம்
இந்த இதை நான் முதல் முறையாக பார்க்குறேன். எள்ளு பூ கொண்ட மாதிரியே இருக்குது.
ஓ
இது வந்து என்ன இப்போ இதுவும் என்ன இறப்பு தேவையில்லை அப்படியோ?
ரப்பு தேவை. இது மழையை நம்பின வேப்பத்தான் வந்து போதிய அளவு காய காய்ச்சி எங்களுக்கு தேவையான எல்லாம் தந்து கொண்டு இருக்கும். இது
ஆ இப்போ இது வந்து நீங்கள் நட்டு இப்போ எவ்வளோ காலத்துக்குள்ள?
இப்போ இதை நட்டு பூக்க காய்க்க தொடங்கிட்டு கிட்டத்தட்ட எல்லாம் ஒரு ஐம்பது நாளைக்குள்ளதான் எல்லா வேலை திட்டம்.
ஆ
ஒவ்வொரு ஒரு சீசனுக்கு ஏற்ற மாதிரி தான் ஒவ்வொரு ஒரு பயிர். இப்போ மாரி காலத்துல கூடுதலாக இங்கே நீர்ப்பரப்பு கூடவா இருக்கும். அப்போ எங்களை நெல்லைத்தான் விதைப்போம்.
ஆ புள்ள எல்லாம் நெல்.
ஓ நெல் கூடுதலாக விதைப்போம். நெல் விதைச்சு முடிய இப்போ இந்த நாங்கள் சிறுதானியம் சிறுதானியத்தோட சேர்த்து தான் எங்களோட வெங்காய செய்ய பெரிய அளவில் செய்து கொண்டிருப்போம்.
ஆ
தூவல் நீர் பாசனங்கள்லையோ எல்லாத்துலையும் செய்து கொண்டிருக்கிறது கூடுதலாக.
ஆ இப்போ இங்க இருந்து அப்படியே நாங்கள் பார்த்த இடம் வரைக்கும்
ஓ எல்லா வகையான பயிரும் பயிரிடுவோம் பயிரிடுவோம் நாங்கள்.
ஆ தென்னைன்னு சொல்ல பார்க்க எத்தனை தென்னை நிற்கிது?
எங்கள்கிட்ட தென்னை கிட்டத்தட்ட ஒரு எண்ணூ எண்ணூறுல இருந்து ஒரு ஆயிரத்துக்குள்ள நிக்கலாம். வேண்டாம் நிலையங்கள் அப்படின்னா நான் கிடைக்கிற சில இடங்கள்ல பட்டும் இருக்க ஒரு எண்ணூறு தென்னைக்கு கூடுதலான முறையில நிக்கன்னு தான் சொல்லலாம்.
ஆ அப்படி நிற்குதா?
எண்ணூறு தொள்ளாயிரம் தென்னை நிற்கும் தான் சொல்லலாம். நாங்கள் இதுக்கு மாட்டுக்கு கூடி நாங்கள் தீவனங்கள் கொண்டு வைக்கிற இல்லை. தனியாக புல்லுத்தான் மேய்ச்சல், இந்த சிறுதானிய கழிவுகள் எல்லாத்தையும் அதுக்குள்ளேயே தான் போட்டுக்கொள்றது.
வைக்க தேவையில்ல என்ன இதுக்கே?
மாடுகளுக்கு தான் கூடுதலான உணவாக்கி கொள்றது.
ஆ
இது நான் தனியாக செய்யலாதானே எல்லா வேலை ஓ
அது சரி. இவ்வளோ பெரிய சொல்றதுக்கு என்ன இப்போ நீங்களும் மச்சானம்.
விவசாயம் தான் செய்கிறோம் நாங்கள்.
ஆ
இப்போ விவசாயம் நாங்கள் செய்கிறதால மிக முக்கியமான நன்மை என்னென்று சொல்லி சொன்னால் எங்களை இந்த அந்நிய செலாவணியை நாங்கள் குறைச்சி கொள்ளலாம். முதலாவது வந்து இறக்குமதியை நாங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரைக்குள்ள எங்களுடைய நிதி வந்து வெளிநாட்டுக்கு போகாது. வெளிநாட்டுக்கு போகாமல் கொஞ்சம் குறைவாக இருந்தால் எங்களோட நாடு முன்னேற்றம் அடையும். இங்கே உள்ள ஆட்கள்கிட்ட கூடுதலான காசு காணப்படும். வேலை வாய்ப்பையும் கூடுதலாக உருவாக்கி கொள்ளலாம். ஆனால் அதுக்கு இப்போ எங்களுடைய இளைஞர்கள் வந்து கூடுதலாக இந்த வெளிநாடுன்ற ஒரு கொள்கையில தானே வாழ்க்கை முறை போய்கொண்டிருக்குது.
மோகதால.
அப்போ அதால நாங்களும் ஒன்றும் செய்யல.
ஓ சரியா.
அது எங்களோட நாட்டின் சூழ்நிலை காரணமும் அப்படித்தான் இருந்திருக்குது. இப்பவும் நாங்கள் இரு மாறிட்டேன்னு சொல்லவும் மேலாது. அப்ப நான் என்னென்று கணிக்கிறது என்றும் எங்களுக்கும் தெரியல. ஆனா நாங்கள் இது கட்டாயம் செய்யணுமென்றக்காண்டு செஞ்சு கொண்டிருக்கிறோம்.
இப்போ இந்த நாட்டின் விலைவாசி பிரச்சனை வந்து எல்லா மக்களுக்கும் ஒரு விரக்தி ஏற்படுத்தி வெளிநாடு போகணுன்ற வெளிநாடு முகத்தை கொண்டு வந்திருக்குது.
ம்
இப்போ நீங்க சொல்லுங்க, இந்த விலைவாசி பிரச்சனையில நீங்கள் இங்க பாவிக்கிற உரங்கள் மருந்துகளுக்கு என்ன மாதிரி பிரச்சனை இருக்கு? விலை?
இப்ப உரங்கள் மருந்துகள் வந்து இப்ப கூடுதலாக வெங்காயத்துக்கு தான் இங்க கூடுதலாக உரங்கள் மருந்துகளை நாங்கள் பாவிக்கிறோம்.
ஆ
இப்ப கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு கிடைக்க வேண்டிய உரங்கள் மருந்துகளை இப்ப கிட்டத்தட்ட பதினோராயிரம் ரூபா, பன்னிராயிரம் ரூபா, பத்தாயிரம் ரூபா கொடுத்து தான் நாங்கள் வேண்டுறோம்.
ஆ
ஆனால் அதையே எங்களுக்கு இப்ப நாங்கள் இப்ப இந்தியாவை பொறுத்த மட்டும் இல்லை, நான் பார்க்குற நேரடியாக பயின்ற ஆட்கள்கிட்ட கதைச்சு கொண்ட போதெல்லாம் அவையல் இந்த வெளிநாட்டு உரங்களையோ நீங்கள் பயன்படுத்தாமல் இருக்கிறதுல நிறைய நன்மை இருக்குது. எங்களை காசு வழியால போகாதன்றதுல மிக முக்கியமான விடயம் அதில் காணப்படுது.
ஆ அப்படி
இப்ப ஏற்றுமதி பொருளாதாரம் வேணும், ஆனால் அதே நேரத்தில் இறக்குமதி பொருளாதாரம் வேணும் தான். தனியாக ஏற்றுமதி பொருளாதாரம் மாத்திரம் உங்கள்கிட்ட இருந்தால் இறக்குமதி அவர்கிட்ட இருந்த ரக்காட்டில் நாங்கள் எங்களோட பொருள் ஏற்றுமதியை நாங்கள் செய்ய இயலாது.
செய்யலாம் என்ன
ஆனால் ரெண்டும் வேணும். ஆனால் கூடுதலாக எங்களோட நாட்டை பொறுத்தவரையில இறக்குமதி பொருளாதாரம் தான் கூடுதலாக போய்கொண்டிருக்கு.
போய்கொண்டிருக்கு. இப்போ இயற்கை விவசாயம்னு சொல்றது உங்களுக்கு என்ன சாத்தியமா இருக்குன்றீங்களோ?
இயற்கை விவசாயம் தான் சுகமானது. நிதி எங்களுக்கு இல்லாமலும் இப்போ கிட்டத்தட்ட ரசாயன விவசாயம் நாங்கள் செய்கிறது என்று சொல்லி சொன்னால் ஒரு சில பயிர்களுக்கு தொள்ளாயிரம் ரூபாவை நாங்கள் செஞ்சால் ஆயிரம் ரூபாய்க்கு விற்பனை செஞ்சால் எங்களுக்கு நூறுரூவா தான் லாபம் கிடைக்கும்.
ஆ
இயற்கை விவசாயம் நாங்கள் செய்வோமா இருந்தால் எங்களுக்கு நூறுரூவா தான் செலவினமாக இருக்கும், தொள்ளாயிரம் ரூபா லாபமாக காணப்படும்.
ஆ அந்த மாதிரி என்ன
அப்ப அது என்னன்னு சொல்லி சொன்னா முற்கூட்டிய வேலை திட்டங்கள் அதில் செய்து கொண்டே இருக்கணும். தேவை வரைக்குள்ள நாங்கள் போகவும் இயலாது, நோய் வந்தாம் போல தேடவும் இயலாது.
சரி அண்ணா, இப்போ உங்களை வந்து சந்திச்சது சந்தோஷமா இருக்குது. என்னென்னு சொன்னால் வந்து நாங்கள் நிறைய விவசாயம் வேற சந்திச்சு கொண்டு வாரோம். இப்போ நீங்கள் வந்து விவசாயத்தில் வந்து பெரிய அளவில் செய்கிறீங்க. என்னென்னு சொல்றது, விவசாயம் மூலமாகவும் மனிதன் நல்ல ஒரு முன்னேற்றம் அடைஞ்சு நல்ல வசதியாக நல்ல இதாக வரலாம், நல்ல நிலைக்கு வரலாம்னு நீங்கள் காட்டுறீங்க. பார்க்க சந்தோஷமா இருக்குது. ஆனால் இன்னொரு விஷயம்னு சொன்னால் வந்து இப்போ நாங்கள் ஒரே நாளில் உங்களோட தோட்டத்துக்கு வந்து எல்லா விஷயத்தையும் பார்க்க முடியாது. என்னென்னு சொன்னால் நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ சில தரையெல்லாம் வந்து வெறுமையாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்,
அதில் வந்து இந்த நேரத்தில் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி எந்த பயிரும் விதைக்க முடியாது. அப்போ சில இடத்த நாங்கள் பார்த்தோம். நாங்கள் இப்போ நாங்கள் கொஞ்சம் பார்த்த இடத்துலயே கூட பயிர் இருக்குது. ஆனால் பிறகு நீங்கள் சொன்ன மாதிரி மழை காலம் இருக்க இந்த பகுதியில் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பயிரை நீங்கள் நடுவீங்க என்ன. அப்போ நீங்கள் காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு ஒரு பயிரையும் செய்கிறீங்க. அதால் வந்து நாங்கள் வந்து என்னன்னு சொல்றது, நிச்சயமாக வந்து திரும்ப உங்கள்கிட்ட வருவோம்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து நாங்கள் தொடர்ச்சியாக உங்கள்கிட்ட வந்து காலத்துக்கு காலம் வந்தால் தான் உங்களுடைய ஒவ்வொரு விஷயங்களும் பார்க்க முடியும். இப்போ குறிப்பாக நான் வந்து உங்களோட மாடு வளர்ப்பை பற்றி பார்க்கணும்னு நினைச்சேன் நான். ஆனால் அதுக்கு கூட இன்றைய நாள் சரி வராது. ஏன்னா வந்து நீங்கள் மாடெல்லாம் வெளியே கட்டிட்டீங்க. அதுக்கு நான் வந்து திரும்ப ஒரு நாள் வந்து ஒரு வீடியோ ஒன்று போடுவோம். வேணும்னு சொன்னால் வந்து இப்போ மாடுகள் வந்து இங்கே நீங்கள் இடத்துல கட்டி இந்த பண்ணையை வச்சிருக்கிறீங்களானே, அந்த இடத்துல இருந்து நீங்கள் அதை பற்றி விஷயங்கள் சொல்லிக்க எங்களும் கொஞ்சம் அதை வந்து உள்வாங்கி கொஞ்சம் விளங்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட நீங்க சொன்ன மாதிரி இப்போ இந்த தரைகள் இருக்குதானே, இப்போ நீங்க வெறும் தர தரைகள் அதை போல வந்து இப்போ இனி வரும் காலங்களில் வேற வேற பயிர் செய்வீங்க.
பயிர் செய்வோம்.
இப்போ அந்த கால பகுதியில நாங்கள் திரும்ப வருவோம். கட்டாயம் வந்து சந்திச்சு ஒவ்வொரு கால பகுதியிலையும் வந்து நாங்கள் சந்திச்சு என்ன சொல்றது, ஒவ்வொரு ஒரு விஷயங்கள் வந்து உங்கள்கிட்ட நாங்கள் பெற்றுக்கொள்வோம். அது வந்து இந்த வீடியோ பார்க்குற மக்களுக்கும் ஒரு பிரியோசனமா இருக்கும். ஆஹ் நீங்க பார்த்துருப்பீங்கள், அந்த அண்ணா வந்து விவசாயத்தை வந்து பெரிய அளவில் இருந்து செய்கிறார். உண்மையில சொல்ல போனா வந்து நாங்கள் வந்து கடல் மாதிரி இருக்குது, பார்க்க போனால் கடல் மாதிரி எங்க பார்த்தாலும் பயிர்கள் இருக்குது. அதை விட சீசனுக்கு சீசன், இப்போ இந்த சீசன்ல பார்க்க போனால் சில பயிர் செய்ய முடியாது. அதால வந்து சில நிலப்பரப்பு வந்து வெறும் தரையா இருக்குது. அது வந்து காலப்போக்கில் வந்து இப்போ ஒவ்வொரு ஒரு சீசனுக்கு பயிர் செய்வார். நாங்கள் வந்து இதோட இந்த வீடியோ முடிச்சு கொண்டாலும் இதுக்கு பிறகு நாங்கள் வந்து அடுத்தடுத்த மாசங்கள ஒவ்வொரு காலப்பகுதிகளில் அண்ணா வந்து சந்திப்போம். இந்த தோட்டத்துல அண்ணா செய்யற ஒவ்வொரு பயிற்சியையும் வந்து நாங்கள் வந்து காலத்துக்கு காலம் ஒவ்வொரு ஒரு வீடியோக்களும் உங்களுக்கு பதிவிடுவோம். நீங்க மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு எப்பவுமே இணைஞ்சிருங்கோ. அண்ணாவுடைய இந்த விவசாயமானது வந்து இனி வரும் காலங்களில் இருக்கிற ஒவ்வொரு ஒரு படிமுறைகளையும் வந்து உங்களுக்கு வந்து ஒவ்வொரு ஒரு வீடியோ வெளியிடுவோம். சரி, ஒரு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றிய கருத்தை கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை விடைபெறும் நான் உங்கள் எஸ்பிசியில். நன்றி, வணக்கம் உறவுகளே. நன்றி அண்ணா.
நன்றி நன்றி.